பிதாவினிடத்திலிருந்து குமாரனுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையை தூதனாக இருந்து பெற்றுக்கொண்டு அதை அவருடைய ஊழியக்காரரிடத்திலே வந்து சாட்சியிட்டு அந்த ஊழியக்காரர்கள் கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய ஜனமாய் கூட்டப்பட்டிருக்கிறவர்களிடத்திலே சாட்சியிடுகிறவர்கள். இவர்கள் கர்த்தரால் அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகள். மற்றொன்று கர்த்தரால் அனுப்பப்படாத தீர்க்கதரிசிகள். கர்த்தரால் அனுப்பப்படாத தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த தீர்க்கதரிசிகள் இவர்கள் பிதா குமாரனிடத்திலே ஒப்பு கொடுத்ததே அறியாதவர்கள், குமாரன் அதை தம்முடைய தூதனிடத்திலே ஒப்பு கொடுத்ததே அறியாதவர்கள். அப்படி தூதனால் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த காரியத்தை கர்த்தருடைய ஊழியக்காரனாய் இருந்து பெற்றதை அறியாதவர்கள். கர்த்தருடைய ஊழியக்காரனாய் இருந்து பெற்று அந்த வார்த்தையை சாட்சியிடுகிற கர்த்தருடைய ஊழியர்களை அறிய மாட்டார்கள். இவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இவர்கள் கிறிஸ்துவை அறியார்கள், இவர்கள் அவருடைய தூதரை அறியார்கள், இவர்கள் அவருடைய ஊழியத்தை செய்யக்கூடிய அவருடைய ஊழியக்காரர்களையும் அறியாதவர்கள். இப்படி மூன்று தன்மையிலே காணப்படக்கூடிய இந்த தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சாட்சியிடப்படுகிறார்கள். இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் பிதாவினிடத்திலிருந்து தாங்கள் பெற்றதாக இந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே சாட்சியிடக்கூடிய இந்த தீர்க்க தரிசனத்தை குறித்து தங்களுடைய விமர்சனத்தை கொடுக்கிறவர்கள், தங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற காரியங்கள் என்று சாட்சியிடுகிறவர்கள். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள்.
தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஆவியை பெற்றவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் என்றும், தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஆவியை தன்னகத்தை பெற்றுக் கொள்ளாதவன் கள்ள தீர்க்கதரிசி என்றும் அப்போஸ்தலனாகிய யோவான் சாட்சி கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே கர்த்தர் கள்ள தீர்க்கதரிசி என்று அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தி கொடுத்த அந்த காரியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறவர்கள் தாங்கள் பெற்றிருக்கிற ஆவி அவர்களை கள்ள தீர்க்கதரிசிகளாக தீர்க்கக்கூடிய ஆவியாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆவி நாம் காணக்கூடியது அல்ல. காண முடியாத ஒரு ஆவிக்குரிய நிகழ்வு தீர்க்கதரிசி என்றும் கள்ள தீர்க்கதரிசி என்றும் சாட்சியிடுகிறது.